பீகார் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தியுள்ளார். நேபாளத்தில் இருந்து பெய்த கனமழை மற்றும் ஆறுகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பீகார் மாநிலத்தில் பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இது தொடர்பாக மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள அறிக்கையில், மழை வெள்ளம் காரணமாக பீகாரில் 17 மாவட்டங்களைச் சேர்ந்த 15 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் மத்திய அரசு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ள கார்கே, சேதமடைந்த பயிர்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். மாணவர்கள் தங்கள் லட்சியங்களையும் சமூக உணர்வையும் சமநிலைப்படுத்த வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அறிவுறுத்தியுள்ளார். உதய்பூர் மோகன்லால் சுகாதியா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பேசிய அவர், மாணவர்களின் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு அவர்களது வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்கு உதவும் என்றார். மற்றவர்களுக்கு நல்லது செய்வதன் மூலம் ஒருவரின் நலன் எளிதில் அடையப்படுகிறது எனவும் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.